வணக்கம். இன்னைக்கு தூதுவளை ரசம் பண்ண போறோம். நான் அதுக்கு ஒரு கட்டு கீரையை வந்து எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் பறிச்சு அதை தனியா துவையல் மாதிரி பண்ணியாச்சு. இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய தண்டுகளை பயன்படுத்தி நம்ம வந்து ரசம் பண்ணிக்க போறோம். இப்போ அதற்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரசம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு, சீரகம், புளி, பூண்டு, தக்காளி, பெருங்காயம், காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய். தூதுவளை ரசம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்ப நம்ம அதை செய்யக்கூடிய மெத்தட் பார்க்கலாம். இப்ப நான் ஒரு மிக்சியில சில பொருட்கள் மட்டும் நம்ம அரைச்சு எடுத்துக்க போறோம். தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு, இது எல்லாத்தையும் கொரகொரப்பா ஆட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம தூதுவளை தண்டையும் சேர்த்து கொரகொரப்பா ஆட்டி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் ஆட்டி எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம கடாயில எண்ணெய் ஊத்தி இதை தாளிச்சு எடுத்துக்கலாம். கடாயில எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு உளுந்து போட்டுட்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இப்ப நம்ம ஆட்டி வச்சிருக்க தூதுவளையும் நம்ம சேர்த்து அதையும் ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். தேவையான அளவு ரசத்தை கூட்டி வச்சுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ரசம் கூட்டி வைக்கிறதுக்கு புளி பிளஸ் நமக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊத்தி கூட்டி வச்சுக்கலாம். ரசம் லைட்டா கொதிஞ்சு வரும்போது நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தூதுவளை ரசம் ரெடி.